வணக்கம். நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிச்சிங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு, இப்ப நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. இது ஏதோ எதிர்காலத்துல வரப்போற டெக்னாலஜி கிடையாதுங்க. இப்போ இந்த நிமிஷம் நம்ம உலகத்தையே மாத்திட்டு இருக்கிற ஒரு பெரிய சக்தி. அப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஏஐ நமக்கு ஒரு பார்ட்னரா இல்ல பெரிய ஆபத்தா? இதுதான் இப்போ நம்ம எல்லாரும் முன்னாடியும் இருக்கிற முக்கியமான கேள்வி. ஏஐக்கு ரெண்டு முகம் இருக்கு. அதோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? இத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
இந்த ஒரு விஷயத்த நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏஐய நமக்கு ஒரு எதிரியா பார்க்காம அத நம்மளோட ஒரு பவர்ஃபுல் பார்ட்னரா பார்க்கணும். ஆனா ஒரு கண்டிஷன், அத ரொம்ப பொறுப்பா நாம தான் வழிநடத்தணும். சோ இது ஒரு சண்டை இல்ல, இது ஒரு பார்ட்னர்ஷிப்.
சரி, முதல்ல வேலை விஷயத்துக்கு வருவோம். நீங்க எந்த துறையை வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, மெடிசன்ல இருந்து ஆர்ட்ஸ் வரைக்கும் ஏஐ உள்ள வராத ஒரு ஃபீல்டே இல்லைன்னு சொல்லலாம். அதுதான் உண்மை.
இப்ப பாருங்க, டாக்டர், வக்கீல் மாதிரி பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிற துறைகள்ல கூட ஏஐ ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. ஒரு மனுஷனை விட வேகமா, துல்லியமா நோயை கண்டுபிடிக்கிற சக்தி ஏஐக்கு இருக்கு. ஆனா ஒரு நோயாளி கஷ்டப்படும் போது அவங்க கைய புடிச்சு ஆறுதல் சொல்ற அந்த டாக்டர் மனசு இருக்கே, அதை ஏஐயால எப்பவுமே கொடுக்க முடியாது.
இதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப்பை தான் நாம ஃபைனான்ஸ், எஜுகேஷன் மாதிரியான துறைகள்லயும் பார்க்கறோம். ஒரு செகண்ட்ல ஷேர் மார்க்கெட்ல கோடிக்கணக்குல ட்ரேட் பண்ண ஏஐயால முடியும். ஆனா ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சி வராம தடுக்கிற மாதிரி சரியான முடிவு எடுக்கிறது அது மனுஷங்க கையில தான் இருக்கு. அது போலவே ஏஐ வேணும்னா ஸ்டூடெண்ட்ஸோட பேப்பரை திருத்தலாம். ஆனா ஒரு மாணவனுக்குள்ள இருக்கிற திறமைய கண்டுபிடிச்சு அவனுக்கு வழிகாட்டுற டீச்சரோட வேலையை அதால செய்ய முடியுமா? நிச்சயமா முடியாது.
அட, கிரியேட்டிவ் ஃபீல்டையே ஏஐ விட்டு வைக்கலங்க. ஏஐயால ஒரு சூப்பரான படத்தை வரைய முடியும், ஒரு அருமையான கவிதையை எழுத முடியும். ஆனா அந்த படத்துக்கு பின்னாலேயோ கவிதைக்கு பின்னாலேயோ ஒரு உண்மையான உணர்வோ அனுபவமோ இருக்குமா? இருக்காது. அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஏஐங்கிறது ஒரு பவர்ஃபுல் டூல், அவ்வளவுதான். ஆனா அதை இயக்குற மூளையும் மனசும் நம்மளோடது.
சரி, இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பாப்போம். இவ்ளோ பவர்ஃபுல்லான இந்த டெக்னாலஜிய நாம சரியா ஹேண்டில் பண்ணலன்னா நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன ஆபத்துகள் வரலாம்?
முதல்லயே எல்லாருக்கும் வர்ற பயம் வேலை போயிடுங்கிறது தான். நம்ம சரியா பிளான் பண்ணலனா இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் செய்யற வேலைய நாளைக்கு மிஷின் செய்ய ஆரம்பிச்சிடும். இது வெறும் ஒருத்தரோட பிரச்சனை இல்லைங்க, இது ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தோட பிரச்சனை.
ரெண்டாவது ஆபத்து பாகுபாடு. பாருங்க, ஏஐக்கு நாம தான் டேட்டாவை கொடுக்கறோம். நம்ம கிட்ட இருக்கிற ஜாதி, மத, இன பாகுபாடுகள் அந்த டேட்டாலயும் இருக்கும். ஏஐ அதை அப்படியே கத்துக்கிட்டு தப்பான முடிவுகளை எடுக்க ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு, ஒருத்தருக்கு லோன் குடுக்கலாமா வேணாமாங்கிறத ஏஐ தப்பான காரணங்களுக்காக முடிவு பண்ண வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் இல்லாம எதுக்கு எடுத்தாலும் ஏஐ ஏஐன்னு இருந்தா என்ன ஆகும்? நம்மளோட சொந்த மூளைய நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம திறமையே மழுங்கி போயிடும். யோசிச்சு பாருங்க, சொந்தமா யோசிக்கிற திறனை, அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற அந்த மனப்பான்மைய நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துடுவோம்.
இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான ஆபத்து இருக்கு. அது நம்மளோட பிரைவசிக்கு வர ஆபத்து. ஏஐ மூலமா நம்மள 24 மணி நேரமும் கண்காணிக்க முடியும். நம்மளோட டேட்டாவை தப்பா பயன்படுத்த முடியும். இது நம்ம சுதந்திரத்துக்கே பெரிய ஆபத்து இல்லையா?
கடைசியா இந்த ஆபத்துக்கள் எல்லாம் ஏதோ ஒரு நாட்டுக்கு மட்டும் இல்ல, முழு உலகத்துக்குமே பொதுவானது. பெரிய பெரிய சைபர் அட்டாக்ஸ்ல இருந்து தானா இயங்கி தாக்கக்கூடிய ஆயுதங்கள் வரைக்கும் யோசிச்சு பாருங்க. ஏஐ மட்டும் தப்பான ஆட்கள் கைக்கு போச்சுன்னா அது ஒரு பெரிய பேரழிவையே உண்டாக்கிரும்.
சரி, இவ்ளோ நேரம் பயமுறுத்துற மாதிரி பேசிட்டோம். ஆனா பயப்பட தேவையில்ல. இனிமே பாசிட்டிவா பேசுவோம். இந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிச்சு ஏஐயோட நல்லதை மட்டும் நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்கிறதுக்கு ஒரு தெளிவான பிளான் இருக்கு. இந்த ஆக்ஷன் பிளான்ல 3 லெவல் இருக்கு. 1, தனிப்பட்ட நாம என்ன செய்யணும். 2, கம்பெனிஸ் என்ன செய்யணும். 3, அரசாங்கம் மற்றும் சமூகம் என்ன செய்யணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது யாரோ ஒருத்தரோட வேலை இல்ல, இது நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு கூட்டு முயற்சி.
சரி, முதல்ல தனிப்பட்ட முறையில நாம என்ன செய்ய முடியும்னு பாப்போம். எப்பவும் புதுசு புதுசா கத்துக்கிட்டே இருங்க. முக்கியமா ஏஐயால செய்ய முடியாத சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? நம்மளோட கிரியேட்டிவிட்டி, மத்தவங்கள புரிஞ்சுக்கிறது, யோசிக்கிறது, இந்த மாதிரி திறமைகளை வளர்த்துக்கோங்க. ஏஐய ஒரு காம்படிட்டரா பார்க்காதீங்க. அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு பார்ட்னர், ஒரு டூல், அப்படித்தான் பார்க்கணும்.
அடுத்து கம்பெனிஸ். அவங்களுக்கும் இதுல பெரிய பொறுப்பு இருக்கு. தங்களோட ஊழியர்களுக்கு புது டெக்னாலஜிய கத்துக் கொடுக்க முதலீடு செய்யணும். ஏஐய பயன்படுத்தும் போது எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணணும், ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா, மனுஷங்களோட அறிவும் ஏஐயோட வேகமும் ஒன்னா சேர்ற ஒரு சூப்பரான வேலை பார்க்கற சூழலை உருவாக்குறதா இருக்கணும்.
கடைசியா அரசாங்கமும் அதிகாரிகளும் தான் நமக்கான பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கணும். ஏஐக்குன்னு சில கடுமையான சட்டதிட்டங்களை கொண்டு வரணும். வேலை போறவங்களுக்கு அரசாங்கம் ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும். அது மட்டும் இல்ல, உலக நாடுகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஏஐயோட பாதுகாப்ப உறுதி செய்யணும்.
சரி, நாம இப்போ இந்த விவாதத்தோட இறுதிக்கட்டத்துக்கு வந்துட்டோம். ஏஐயோட எதிர்காலம்ங்கிறது தானா நடக்க போற ஒரு விஷயம் இல்ல. நாம தான், நீங்க தான், நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அதை உருவாக்க போறோம். நம்ம கையில தான் இருக்கு.
இப்போ நம்ம முன்னாடி ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லி இந்த மாற்றத்தை எதிர்த்து நின்னு பின்தங்கி போறது. இல்லனா அந்த மாற்றத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்மள தயார்படுத்திக்கிட்டு எதிர்காலத்துல ஒரு வெற்றியாளரா வர்றது. முடிவு உங்க கையில தான். இந்த முழு விஷயத்தையும் ஒரே ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஏஐ உங்க வேலைய மாத்த போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. அதுக்கு நீங்க உங்களை எப்படி தயார்படுத்திக்க போறீங்க, உங்களை நீங்க எப்படி மாத்திக்க போறீங்கன்னு யோசிங்க.